மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம் வாழன்ற பகுதியில் யோக நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பகுதியில் இன்னைக்கு பார்க்க போகிறது கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய சில ஆசனங்களை உங்களுக்கு பார்வைக்காக கொடுக்க போகிறாங்க. ஏகபாத கௌண்டின்ய ஆசனா, முழுமையான கைகள்லையும் தோள்பட்டையிலையும் அழுத்தம் கொடுத்து செய்யக்கூடிய ஆசனம். மெதுவாக கால்களை மேல் நோக்கி தூக்குங்க. அப்படியே கால்களை மடக்கி உங்களோட கைகளில் முழுமையான அழுத்தம் கொடுத்து எவ்வளோ நீட்ட முடியுமோ கால்களை ஸ்ப்ளிட் கொடுக்க முடியுமோ கொடுங்க. முடிந்த அளவுக்கு தலையை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. ரிலாக்ஸ். பாலாசனம் வந்து ஓய்வு எடுத்துக்கலாம். தொடர்ந்து பள்ளத்தில் இந்த மாதிரி இளம் வயதினர்கள் இந்த மாதிரி ஆசனங்கள் பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொடர் பயிற்சிகள் பண்ணால் பெரியவங்களாலையும் பண்ண முடியும். ஆனால் சரியான அணுகுமுறையோடு இந்த ஆசனங்கள்லாம் மிக கவனமாக பண்ண வேண்டிய ஆசனங்கள்ல ஒன்று. நன்றி, வணக்கம்.